எஸ்தர் மன்றாட்டு ஜெபம். பெண்கள் நாட்டின் கண்கள். நாட்டின் மக்கள் தொகையில் 60 கோடி பெண்கள். பெண்களின் இரட்சிப்பிற்காக, பெண்களின் பாதுகாப்பிற்காக, பெண்களின் ஆசிர்வாதத்திற்காக, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தடுக்கப்பட, பெண்களின் கண்ணீர் துடைக்கப்பட, குடும்பங்களில் பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் தடுக்கப்பட, குடும்பங்களில் பெண்களுக்கு எதிரான ஆமானின் கிரியைகள் அழிக்கப்பட, ஆளுகையில் உள்ள பெண்களுக்கு எதிரான ஆமானின் கிரியைகள் அழிக்கப்பட, விதவைகள், கைவிடப்பட்ட பெண்கள் ஆறுதல் அடைய, பெண்களின் எழுப்புதலுக்காக எஸ்தர் மன்றாட்டு ஜெபம்.
நாள் 16/4/2024 செவ்வாய்க்கிழமை. நேரம் காலை 10 மணி முதல்.
பாடல் மற்றும் ஆராதனை NLAG team.
தேவ செய்தி சகோதரி ஷீபா ஜெயசீலன் அவர்கள்.
உங்களுடைய தேவனே தேவனாகிய கர்த்தர், அவரை அல்லாமல் வேறே தேவன் இல்லை என்பதை நாங்கள் கண்டு கொண்டோம் என்று சொல்லி அறிக்கையிடுவதை பார்க்கிறோம்.
சகோதரிகளாய் பெண்களாய் நேரலையில் இணைந்து ஜெபிப்போம். உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும்.